மாமா டவுசர் கிழிஞ்சிச்சு.
கிழிஞ்சிச்சே.
மாமா ஏற்கனவே நீ கிழிஞ்ச டவுசர் தான் போடுற, அதையே பப்ளிக்கா கிழிஞ்சிச்சிங்கிற.
ஐயா ஐயா ஐயா, ஐயோ, அதை ஏன் வெளியில சொல்ற?
ஆமா, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஜட்டி தான் வாங்குற, அதுவும் ஓட்ட ஜட்டியாவே வச்சிருக்க.
ஆ,
மறு தீபாவளி வந்தாதான் புது ஜட்டியே வாங்குற.
ஐயா ஐயோ, போதும் போதும், கழுவி கழுவி ஊத்தாத, ஏற்கனவே நாரி போய் கிடக்குது.
உனக்கு ஜட்டியே இல்ல, உனக்கு அப்படியே ரொமான்ஸ் வரும்போது உனக்கு ஜட்டியே கழட்ட வேணாம், ஆல்ரெடி ஜட்டி போட்ட மாதிரியே தான் இருக்க, அப்புறம் எதுக்கு ஜட்டியை பத்தி எல்லாம் பேசுற?
ஆ ஆ ஆ ஆ, அதுதான் சொல்றேன். அது இந்த போடுறதே இல்லைன்னு விட்டுறலாம். நம்ம ஃப்ரீயா இருந்தா தான் அப்படியே வந்த உடனே அப்படியே கப்புன்னு குடிச்சு அப்படியே டப்புன்னு முடிச்சிடலாம்.
ஆமா, கப்புன்னு பிடிச்சி கபால் அடிக்கலாம்.
ஐயோ,
சரி, எங்க போக இடமே இல்லைன்னு எதுக்கு இப்ப இந்த ஆட்டோக்கு கூட்டிட்டு இருந்த? அதை சொல்லு முதல்ல.
ஒன்றும் இல்லை, இப்பதான் ஒரே ஒரு சிங்கிள் ஆட்டோ வாங்கியிருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு ஆட்டோ வாங்கிட்டேன்னு வச்சுக்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மேல சல்லுன்னு போயிடலாம்.
ஓ, ஆட்டோ நம்மளுதா? ஆட்டோ நம்மளுதா?
நம்மளும் தான் சொல்லலாம்.
புது ஆட்டோவா?
ஆமா, என்ன சொல்லலாம், என்ன மேல நம்பிக்கை இல்லையா?
நம்பலாம்ல. நிஜமா?
நிஜமா நம்பு சொல்லலாம்.
இப்பதான் ஒரு ஆட்டோ வாங்கிருக்கியா?
ஆமா.
ஏய்,
இன்னும் எத்தனை ஆட்டோ வாங்குவ?
ஹலோ, ஏப்பா ரோட்ல தான் இம்சையா இருக்குதுன்னு ஆட்டோக்குள்ள வந்து ஆட்டோக்குள்ளேயே வந்து டிஸ்டர்ப் பண்றீங்களாப்பா.
சத்து முன்னாடி என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
அதான் என்ன சொன்ன?
என்ன சொன்னாரு? சிங்கிள் ஆட்டோ வாங்குறேன்னு சொன்னாரு. ஏன் உனக்கு என்ன?
நாங்க சிங்கிள் வாங்குவோம், டபுள் வாங்குவோம், ட்ரிபிள் வாங்குவோம், சர்ருன்னு மேல போவோம்.
ஆளை பாரு. நாங்க சிங்கிளா போவோம், டபுளா போவோம், ஃபுல்லா கூட போவோம்.
நீ சர்ருன்னு மேல போடா ராஜா, அதுக்கு ஆட்டோ வாங்கி போடு. ஏன் ஆட்டோ மயிரில் என்னத்துக்கு வந்து நிக்கிற?
ஐயோ, என்னது உன் ஆட்டோவா?
யோ,
ஏய்,
ஓ ஏப்பா, அவர் ஏதோ உளறாருமா, நீ வேற ஒண்ணு.
என்ன சொல்றாரு? யோ, என்ன ஆட்டோல வந்து பேச உன் ஆட்டோ ஆயிருமா?
எத்தனை தட்டி ஒண்ணு நான் பழம் பழம் மாம்பழம் வாங்குறதுலாம் நிப்பாட்டி கூட்டு வந்திருப்பேன். மறந்துட்ட பாத்தியா?
என்ன பெலாப்பழம் மாம்பழம்?
ஏ என்ன சொல்லலாம், ஏதோ
ஐயோ, இந்த ஆள் எனக்கு யாருன்னே தெரியாது.
மறந்துட்ட பாரு ராஜாத்தி.
தெரியாதுல்ல, நிஜமா தெரியாதுல்ல.
ஏய், தெரியாதுன்னா மஞ்சள் புடவை
ஓ
யோ
ஒரு ஒரு தடையும் என் ஆட்டோல ஏறும்போது மஞ்சள் புடவை என் ஆட்டோ கலருக்கே வருவாயா என் லட்சுமி.
யோ, இது என்ன இந்த லூஸ் மாமா இருந்தாலும் யாருன்னு எனக்கு தெரியாது. ஐயோ, ஏதோ பேசுறான், போய் சொல்றான், போய் சொல்றான், நம்மள.
போய் தானே சொல்றான்.
ஓ,
நல்ல வேலை, அவன் கொஞ்ச நேரத்துல என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருந்தான்.
நானே சாக்காயிட்டேன்.
உன் நெஞ்சு வெடிச்சா என்ன, குஞ்சு வெடிச்சா என்ன, உண்மைதான் யா.
பாத்துக்க.
இது
ஓ
யோ
யாருதாயா அந்த மாதிரி மஞ்சள் புடவை?
ஓ, ஓவரா பேசுற. ஆமா, அதான் இல்லைன்னு சொல்லுது இல்ல, போயா.
ஆட்டோ என்ன கலர்யா?
ஆட்டோ மஞ்சள் கலர் தான், எல்லா ஆட்டோவும் மஞ்சள் கலர்.
இந்த புடவை என்ன கலர்யா?
யோ, இது என்ன வம்பா இருக்கு?
யோ, எல்லா ஆட்டோவும் மஞ்சள் கலர் தாயா இருக்கான்.
அதானே
இதாயா இதாயா இறங்கியா முதல்ல.
என்னது சேம்?
என்ன இறங்கியா முதல்ல?
ஆட்டோ என்னதுயா? இறங்கியா முதல்ல.
யோ, ஆட்டா ஒண்ணுதுன்றா, நீ என்ன மாமா இப்பதான் சிங்கிளா வாங்கின?
எப்பா ஹலோ, என்ன உளற நீ?
ஆட்டோ ஆட்டோ முன்னாடி என்ன பேர் இருக்கு சொல்லு?
இது நான் வாங்கிட்டு வந்தது. ஆட்டோ முன்னாடி ஆட்டோ.
ஆட்டோம்னா ஆட்டோன்னு இருக்கு, ஆட்டோன்னு இருக்கு.
ஆட்டோ முன்னாடி ஆட்டோ முன்னாடி பேர் வச்சிருப்பாங்களே, என்ன பேர் இருக்கு?
ஆமா,
மாமா நீ உமான் தான் மாமா வச்சேன்னு சொன்ன.
என்ன வச்சிருக்க?
முருகன் துணைன்னு வச்சிருக்கேன்.
முருகன் துணை.
அம்மா உமாய பொண்டாட்டி, அதை அப்புறம் வைக்கலாம். முதல்ல புள்ள பேர் வச்சிருக்கம்மா, பார்க்க சொல்லுமா அதை.
யோ, என்னய்யா
ஏப்பா, இதுவும் நான் வந்து வச்சிருந்தாரா அவரு இன்னொருத்தர், அவர் அதாம அந்த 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 சேட்டு இருக்காருல்ல,
எவரு? எந்த சேட்டு?
ராஜாத்தி உள்ள உக்காரு.
அதுதான் அந்த சேட்டு.
இன்னைக்கு உள்ள வீட்டு களைச்சிட்டு போறது, வீட்டு களைச்சிட்டு போறது உறுதி.
ஐயோ
கதவை சாத்துக்கையா, கதவை சாத்துக்கையா, விடாதீங்க, கதவை சாத்துக்கையா, விடாதீங்கய்யா.
யோ என்னய்யா சொல்றான் அந்த ஆளு?
ஐயோ, அந்த ஆளு ஏதோ உளறான், நீ அவன் கூட போவாத.
இல்ல இல்ல, இப்ப நீ எதோ சொன்னியே அந்த ஆளு மாதிரி இந்த ஆளுன்னு.
அதாம்மா, அந்த சேட்டு வச்சிருந்தாரா முன்னாடி, அவர்கிட்ட இருந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன்னா இப்போ இவர் விலைக்கு கேட்டுக்கிட்டு இருக்காரு,
ஓ
நம்ம கதை மாதிரிதான்.
யோ
குடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல, அன்னைக்கு அந்த வண்டி தான் இந்த வண்டின்னு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண, இன்னைக்கும் அந்த வண்டி தான் இந்த வண்டின்னா இதுவும் திருட்டு வண்டியா?
ஆ ஆ
ஐயா
ஐயோ, பத்தியா பத்தியா பத்தியா, நான் தப்பா நினைச்சிட்டேன் பத்தியா. எனக்கு அப்படி பழக்கமே இல்லம்மா.
அப்புறம்
இது வந்து உண்மையிலேயே நான் வந்து சேட்டுக்கிட்ட காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கேன்.
யோ எங்க ஆளுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் உண்மை, நேர்மை, எருமை, அப்புறம் கருமை.
நேர்மை, பெருமை.
அட
ஆ ஆ
எருமை.
வறுமைக்கு பிறந்ததில்ல ரெண்டு பேரும் ஒரே கூட்டு தான். அந்த ஆள் சொல்றது உண்மைதான். வேற ஒரு ஆள் வச்சிருந்த ஆட்டோவை வச்சுக்கிட்டான், வேற ஒரு ஆள் வச்சிருந்த வண்டியே வச்சுக்கிட்டான். இப்ப நம்ம வண்டியை அவன் வச்சிருக்கான் பாரு, ஒன்னையும் அவன் தான் வச்சிருக்கான் பாரு.
இது என்னையே வளர்ற அந்த ஆளு லூசு மாதிரி.
அந்த ஆளு கொஞ்சம் கழண்டு போச்சு, அதனால முன்ன பின்ன தான் பேசுவான்.
அதான் போல.
நீ அதெல்லாம் கண்டுக்காத, நம்ம வேலையை பார்ப்போம். வா செல்லம்.
அவன் வண்டியில உள்ள நம்பர் கேட்டுன்னு சொன்னிய, கேட்டியா நீ?
வா செல்லம் நீ.
நம்பரா
இவ்வளோ சொல்றீல்ல, நம்பரை சொல்ல சொல்லு.
ஆ
எங்க நீ ஆட்டோ நம்பர் சொல்லு.
அவன் ஆட்டோ தானே,
அதான் 8628 8628
அப்படியே நீ என்ன நம்பரை பாரு.
862 8628 சொல்றாரு.
பாரு, 8628. ஆ
ஏப்பா அவன் வண்டி நம்பர் மட்டும் சொல்ல சொல்லு.
யோ வண்டி நம்பர் சொல்லியா?
6 8 2 8 இல்லை 8 2 இல்லை 8
என்னய்யா 6 8 2 எனக்கு சந்தேகமாவே இருக்கு நீ
செல்லம்
இல்லை இல்லை இல்லை.
சொல்றத பார்த்தா.
அப்படியே கொஞ்சம் தள்ளு செல்லம். நீங்க வாடா, நீங்க வாடா, நீங்க வாடா.
ஹலோ,
என்ன நம்பர்ரா, என்ன நம்பர்
அதான்ப்பா, அதான் அதான் இங்க 6 இருக்கு,
8628.
சொல்லு.
அங்க 8 இருக்கு, இந்த பக்கம் 8 இருக்கு, அந்த பக்கம் 2 இருக்கு.
ஐயோ
எப்பா
இவன் ஒரு டுபாக்கூரு.
என்னய்யா என்ன அன்னைய ஏமாத்திட்டேன் என்னையா?
இருமா, நான் சொன்ன 4 நம்பர் இருக்குல்ல, இரு இரு, நான் சொன்ன 4 நம்பர் இருக்குல்ல, முன்ன பின்ன மாத்தி இருக்கு, அவ்வளவுதான். நான் சொன்ன 4 நம்பர் இருக்குல்ல,
இவங்க அப்பா தான் ஆர்டிஓ, முன்ன பின்ன மாத்தி போடுவாரு.
எல்லாரும் இப்படி சொல்லுவாங்களா? முன்ன பின்ன பாத்துருந்த பத்தியா? அந்தாலும் எனக்கு உங்க அப்பா நான் ஆர்டிஓவா?
அது போன ஜென்மத்துல.
இந்த ஜென்மத்துல இந்த ஆள் திருடு.
ஏன் இப்படி என்னைய கூட்டு வந்து இப்படி மாட்ட வைக்கிற?
ஏமா ஏமா, நான் நேத்தான் வண்டியை வாங்கினேன், வண்டி நம்பரை மனப்பாடமா பண்ணி வச்சுட்டு இருக்க முடியும்?
நீ தானே அன்னைக்கு என்னய்யா பண்ண? இல்ல நீங்க விடுங்க சார், நீங்க விடுங்க சார், நான் கேக்குறேன்.
ஏப்பா ஒரு ஆள் இருங்கப்பா.
ஒரு ஆம்பளை ஆம்பளை அடிக்கலாம், பொம்பளை குறுக்க வரக்கூடாது.
யோ இரியா இரியா, வேற பிரச்சனை
ஆனா
ஆம்பளை ஆம்பளை தான் தப்பு.
பண்ணாதியா.
கரெக்டா சொன்னீங்கண்ணா,
யோ
நீ கவலைப்படாதய்யா,
சிங்கம்ண்ணா, நீங்க சிங்கம்ண்ணா.
என்னய்யா அங்க போய் நிக்கிற?
நீ மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண.
பின்ன நீ என்ன நம்ப மாட்டீங்க, என்ன பேசுறீங்க?
இல்லையா என்கிட்ட தானே பிரச்சனை பண்ண.
என்னய்யா குறுக்க நிக்கிற?
ஆமாண்ணா.
சத்து சும்மா நம்ம ரெண்டு பேருக்குள்ள பேசி அட்ஜஸ்ட் பண்ணி கம்முன்று சொல்லுமா.
சரிண்ணா சரிண்ணா. சரிண்ணா.
யோ அன்னைக்கு என்ன பண்ண?
என்ன பண்ண?
ஒரு ஸ்கூட்டி எடுத்து வந்து தங்கம் செல்லம் உனக்கு தாண்டின்னு சொன்னேன்.
அவன் திருட்டு வண்டி எடுத்தா நீ வாயை வந்துட்டு இப்படி காட்டுவியா?
நானும்
தங்கம்.
யோ அது திருட்டு வண்டின்னு பத்தியா, அவனை திருட்டு வண்டின்னு சொல்றாங்க பத்தியா?
ஹலோ ஹலோ, பேச்சு வாக்குல திருட்டு வண்டியெல்லாம் சொல்லக்கூடாது.
அன்னைக்குதான் அந்த பொம்பளை, யோ யோ
பேச்சு வாக்குல நான் திருட்டு வண்டின்னு சொன்னா அப்புறம் கெட்ட கோவம் வந்துடும் பாத்துக்கோ.
ஐயா போன ஜென்மத்துல உங்க அப்பா தாசில்தாருங்கிற, இந்த ஜென்மத்துல நீ யாரு?
அன்னைக்குதான் அந்த பொம்பளை, ஏய் நான் பேசுறது கேக்குறியா?
ஆ
அன்னைக்குதான் அந்த பொம்பளை கிட்ட என்னை விட்டுட்டு போயிட்டியே, அதோ கீதியா.
ஆ ஆ ஏம்மா பொம்பளை தானம்மா.
ஏதோ அந்த அம்மா ஒரு பொம்பளையா இருந்தாங்காட்டி நானும் சரின்னு என்னை வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டு போச்சு.
ஆ ஆ ஆ
நீ என்னடானா செஞ்சதெல்லாம் தப்பு, மன்னிச்சுக்கா, வாழ்க்கை இனிமே வந்து தப்பே பண்ண மாட்டேன்னு சொன்னீல.
அப்ப இப்போ அதான் சொல்றேன்.
இதுக்கு தான் நான் சொல்றேன், நான் கரெக்டா வந்துடுவேன்.
என்னய்யா திருப்பியும் மறுபடியும் கூட இந்த ஆள் வண்டிக்கு கூட்டு வந்துட்டு ஏன் அப்படி பிரச்சனை மேல பிரச்சனை வாங்கி விடுற?
நீ எங்க கூப்பிட்டாலும் கரெக்டா நம்ம ஆட்டோ வரும்.
ஒன்றும் இல்லை, போற வழியில ஒரு வீட்டுல இறக்கி விட்டு போவாரு, சேஃபா போகட்டும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
இப்பயும் ஒண்ணும் இல்ல, ஒழுங்கா கை எடுக்கிறேன்,
ஏய், அதுக்காக அந்த ஆள் வண்டியை கொண்டு வந்து வைப்ப நீ?
ஆ
தப்பிச்சு ஓடி போயிடு.
யோ, இந்த
ஆ சரி.
நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ என்னது?
அந்த ஆள் வண்டியை கொண்டு வைப்ப?
ஓடுமா யோ, ஒழுங்கு மரியாதை.
ஆ ஆ ஏப்பா.
நீ ஒரு தாட்டி பார்த்தேன் ஓடியா.
ஆ ஆ சன்ன சன்ன பார்த்து போகும்போது இறக்கி விட்டு போனேன்.
ஏய் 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 ஏய். ஐயோ ராமா, ஐயோ அன்னைக்கு ஒரு பொம்பளை கிட்ட என்னை விட்டு போனா அன்னைக்கு காப்பாத்திக்கிட்டேன்.
செல்லம் செல்லம் செல்லம், அழுவாத செல்லம், நீ அழுவாத செல்லம், நீ வா,
இன்னைக்கு உன்கிட்ட விட்டுட்டு போறானே, நான் மாட்டிப்பேனே.
நீ அழுவாத செல்லம். இங்க வா, நான் ஒரு உண்மையை சொல்றேன்.
யாராவது காப்பாத்து.
இங்க வா, நான் ஒரு உண்மையை
Cool மாமா,
ஐயோ
இங்க வா, நான் ஒரே ஒரு உண்மையை மட்டும் சொல்றேன்,
cool cool மாமா,
இல்லையா
ஒரே ஒரு உண்மையை சொல்றேன்.
கூல் மாமா, CWL
இல்லையா?
நீ பழகுற எந்த ஆம்பளையா இருந்தாலும் சரி, பொம்பளையா இருந்தாலும் சரி, முதல்ல ஒழுக்கமா பழகு, சரியா?
C C CWL.
ஒழுங்கா என் வண்டியில ஏறு, வீட்டுக்கு போவோம். உன்னை எங்க வேணாலும் கூப்பிட்டு ராஜாத்தி மாதிரி பார்த்துக்கிறேன். ஒடியா ஒடியா ஒடியா, கண்டிப்பா வா தங்கம், நான் இருக்கேன் தங்கம், ஒடியா வா.
என்னை பத்திரமா என் வீட்டுல கொண்டு விட்டுருவீங்களா? இப்படிதான் பைக்கு வாங்கி தரேன், சைக்கிள் வாங்கி தரேன், நகை வாங்கி தரேன்னு சொல்லி பொம்பளைங்களை இப்படியே ஏமாத்துறானுங்க.
அவன் திருட்டு பையன், நான் ஆட்டோ வாங்கி தரேன் வா.
ஏய் நான் ஏரோப்ளேன வாங்கி தரேன், போயிடாத.
ஏமா என்னது ஏரோப்ளைனா? அதுக்கு என்ன ஆகுமோ?
உன்னை திருத்தவே முடியாது ராஜ்யத்தி. வரட்டுமா?